ஸ்டைல் நெட்வொர்க் ஒய்ஃப்னா புரியல. My life style network wife என்ன சொல்றீங்கன்னு புரியலையே ரிச்சர்ட் பிரதர், மறுபடி சொல்லுங்க. மாங்காயை பூரா காயாக கொண்டு வந்து கொடுத்து பல்லு கூசுது எனக்கு சாப்பிட்டு. பழமாக கொண்டு வருவீங்கன்னு பார்த்தா காயாக கொண்டு வந்து கொடுத்து பல்லெல்லாம் கூசுது. இன்னைக்கு கூழ் கிண்டுனேன். என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த இது கேப்பக்கூழ். அந்த கேப்பக்கூழில் அந்த மாங்காயை வெட்டி போட்டு சரி சாப்பிடுவோம் நல்லாயிருக்கும். நம்ம சகுந்தலா பெரியம்மா சொல்கிறாங்க, பெரியம்மா என்ன சொல்கிறீங்க, சாப்பிட்டு தூங்குறேன் குட் நைட் அப்படின்றாங்க நம்ம பெரியம்மா. பெரியம்மா ஒரு லைக்கை போட்டு விடுங்க பெரியம்மா. இந்த தான் சூப்பராக பேசுகிறீங்களே, அப்புறம் என்ன லைக்கை போட்டு விடுங்க. நீங்களா தான் போடுறீங்களா பெரியம்மா, இல்லை சிவா எதுவும் போட்டு கொடுக்குதா? ஓகே ஓகே சூப்பர் பெரியம்மா, சூப்பர் சூப்பர். ஓகே பெரியம்மா, தூங்குங்க தூங்குங்க, குட் நைட். நானும் இந்த தூங்க போகிறேன் பெரியம்மா. Okay okay okay, good night good night.
போட்டுருச்சா?
பெரியம்மா இவர் பேசுகிறாங்க.
லைவ் போட்டுருச்சா?
யாரு?
லைவ்.
லைக் போடலாம் தெரியலையாட்டிருக்க உங்களுக்கு. ரிச்சர்ட் பிரதர், என் ஒய்ஃப் பிஸி, என் ஒய்ஃப் இந்த பிஸினஸ் செய்கிறாங்க. ஓ okay okay okay, my life style நெட்ஒர்க்கில் வேலை பார்க்குறாங்களா? Okay okay brother, okay okay, super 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 brother, super. Okay. Shakuntala பெரியம்மா சொல்கிறாங்க லைக் பட்டன் அம்மா அப்படிங்கிறாங்க. லைக் பட்டன் மேலே இருக்கு பாருங்க, மேலே இருக்கும். இப்படி ஒரு விரலை இப்படி தூக்குன மாதிரி இருக்கும். அதில் டச் பண்ணீங்கன்னா கீழே வரும். கீழே அந்த இப்படி விரலை இப்படி தூக்குன மாதிரி இருக்கு பாருங்க, அதை அமுக்குனீங்கன்னா அதுதான் லைக்கு. புரிஞ்சா பெரியம்மா சொன்னது? மேலே இருக்கு பாருங்க, மேலே இருக்கா ஒரு ஒரு உருவம் போட்ட மாதிரி ஒன்று இருக்கு, பக்கத்தில் ஒரு கை மாதிரி ஒன்று இருக்கு பாருங்க. அதை டச் பண்ணீங்கன்னா கீழே போகும். கீழே பார்த்தீங்கன்னா அதுலேயும் லைக்கு கை இப்படி தூக்குன மேனிக்கு இருக்கும். அதை டச் பண்ணீங்கன்னா அதுதான் லைக்கு. வரேன், நாளைக்கு வீட்டுக்கு வரேன். நான் உங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்குறேன் பெரியம்மா. நாளைக்கு வரேன் வீட்டுக்கு.
இந்த தான் போட்டாங்கல்ல. சூப்பர் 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 பெரியம்மா, சூப்பர் பெரியம்மா. அதான் போட்டாங்க. பெரியம்மா நீங்க தான் போட்டீங்களா? 28வது லைக் வந்துருச்சே. Super super super. எங்க பெரியம்மாவா என்ன? வந்துருச்சுங்க பெரியம்மா, வந்துருச்சு. 28வது லைக் வந்துருச்சு. Super super. சாப்பிட்டீங்களா பெரியம்மா? ஓகே. அனைவரும் sathiya creationsக்கு வந்து சப்போர்ட் பண்ண அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த மகிழ்ச்சியை சொல்லிக்கிறேன். ஓகே, பாய் சொல்லுங்க. 2 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. பாய் சொல்லுங்க. லைவை கட் பண்ண போறேன். பாய். காலையில 7 மணிக்கு சந்திப்போம். ரிச்சர்ட் பிரதர் சொல்றாங்க, உங்களை பார்க்கணும் என்று ஒய்ஃப் இருக்காங்க. அப்படிங்களா? ஓகே ஓகே, கூப்பிட்டு வாங்க பிரதர். கூப்பிட்டு வாங்க, உங்க சிஸ்டரை கூப்பிட்டு வாங்க. எனக்கு தெரியும், எல்லாரையுமே தெரியும். சீலா டீச்சரை தெரியும், ராணி டீச்சரை தெரியும். அப்புறம் பாக்கியவதி அக்கா தெரியுமா உங்களுக்கு? அங்கே இருக்காங்கல்ல பாக்கியவதி அக்கா, அவங்க அந்த டீச்சர் பேர் என்னது?
மறந்துட்டேன்.
அவங்கள தெரியும் எனக்கு. எல்லாரையுமே தெரியும். கூப்பிட்டு வாங்க, பார்க்கலாம், கூப்பிட்டு வாங்க. உங்க ஒய்ஃபையும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே, பாய் பாய், அனைவருக்கும் பாய்.